பார்ப்போம், கொஞ்ச நேரம் பார்த்தா கிளம்பிடலாம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. திருவாசகம் ஞான வெற்றி எத்தனாவது மந்திரத்துக்கு வந்திருக்கிறோம்?
பத்தொம்போது பார்க்கணும் சார்.
பதினெட்டு வரைக்கும்.
பதினெட்டு வரைக்கும் பார்த்துட்டோம். இந்த திருவாசகத்தில் ஞான வெற்றிக்கு நிறைய செய்தி இருக்குன்னு சொன்னோம். அருணைவடிவேல் முதலியாருடைய உதவியால் இது இறைவனுடைய பரத்துவத்தை சொல்லுகிறது. இறந்தவங்களையெல்லாம் உயிரெழுப்புறதுனால இறைவனுடைய கருணையை சொல்லுகிறது. இது இறைவனுடைய புகழ்தான் முக்கியங்கிறத சொல்லுது. எல்லாரும் இல்லைனாலும் யார் இருப்பாங்கிறத சொல்லுது, சிவன் இருப்பாருங்கிறத சொல்லுகிறது. பிறகு பிறப்பு இன்மையை அதனால் ஞான வெற்றி, பிறவாமை பேசப்படுகிறது ஞான வெற்றி, வினை நீக்கம் பேசப்படுகிறது ஞான வெற்றி. இப்படியெல்லாம் பார்த்தோமா?
ம்.
ஆனால் ஞான வெற்றிக்கு டாப் மந்திரம் இந்த மந்திரம் தான். நேற்று ஒரு மந்திரத்தை சொன்னோம். எந்த மந்திரம்?
பாலகனார்.
ஆமாம், அந்த மந்திரம் தான் ஞான வெற்றிக்கு டாப் மந்திரம். பதினேழாவது மந்திரம் தான் சார் இந்த பதியத்துக்கு கீயே. பாலகனார்க்கு அன்று பார்க்கடல் இந்திட்ட கோலச்சடையற்கே உந்தி பெற குமரன் தாதைக்கே உந்தி பெற. அதாவது உபமன்ய முனிவருக்காக பார்க்கடலை கொடுக்குறாரு. உபமன்ய முனிவர் வந்து இதில் ஒரு உடன்பாட்டு பாத்திரம். இதில் எல்லாமே என்ன கேரக்டர் தான் வந்திருக்குது ஃபுல்லாக சார்?
ஆமாம் ஆமாம், எதிர்மறை எதிர்மறை கேரக்டர்.
அவ்வளோ நெ நெகட்டிவ் ஆட்கள் தான் எல்லாம்.
ஆமாங்க, எல்லாம்.
முருகர் கையில் சிக்கினா ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆட்கள். ஆனால் இப்போ தான் பாசிட்டிவ் கேரக்டர் போடுறார். அதான் உபமன்ய முனிவருக்கு பார்க்கடல் கொடுத்தது. உபமன்ய முனிவருக்கு பார்க்கடல் கொடுத்தது. பார்க்கடலுங்கிறது ஞானம்.
ம்.
பால் ஞானசம்.
கடல் வந்து நமக்கு அருள் சார். அந்த கடல் நீர்நிலைகளே அருள் தான். அப்போ உபமன்ய முனிவர் வந்து அடிப்படையில் ஒரு ஞான நிலைக்கு உரியவர். அடுத்தது இறைவனுடைய சடை ஞானம். அடுத்தது நம்ம தலைவர் வந்துட்டார் முருகர்.
ம். ஞானம்.
குமரன் முருகருடைய அப்பா. முருகருடைய அப்பாவுக்கு உந்தி பெற பாடுங்கிறார். இந்த இடத்துல முருகன் என்ன கடவுள்?
ஞானம்.
ஞான கடவுள். இதில் என்னன்னா முருகர் வந்து கார்த்திகை பெண்களிடத்தில் ஞானப்பால் அருந்தியவர். ஞானப்பால்னா அமுது அருந்தியவர். இந்த முருகனை நினைக்கும் போதே நம்ம ஞான சம்பந்தரை நினைக்கணும். மூணு பேரை இதில் நினைக்கணும் சார். அதாவது பார்க்கடல் உண்ட பாலகனாகிய உபமன்ய முனிவர், கார்த்திகை பெண்களிடத்தில் அமுதுண்ட முருகன், அம்மையிடத்தில் அமுதுண்ட ஞான சம்பந்தரை. ஏன்னா முருகரும் ஞான சம்பந்தரும் நமக்கு ஒன்று தான். அருணகிரியார் ரெண்டு பேரும் ஒன்று தான்னு சொல்கிறார். அப்படி ஒரு கீ மந்திரம் எது? இந்த பதினேழாவது மந்திரம் தான் கீ மந்திரம்.
நம்ம
பதினெட்டில் யார் வந்தாங்க? அதாவது தாமரை மலையில் இருக்கிற பிரம்மதேவனுடைய ஒரு தலை கிள்ளைப்பட்டதை பாடுவோம். ஏன் பிரம்மதேவனை அடிக்கடி எடுத்து பேசுகிறாருன்னா அவர் படித்தவனாக இருந்து தப்பு பண்ணிட்டார். நம்ம என்ன சொல்கிறோம்? பள்ளிக்கூடத்தில் தப்பு செய்கிற பையன் தப்பு செஞ்சால் சீரியஸாக எடுக்க மாட்டாங்க. ஒரு ஃபஸ்ட் ரேங்க் பையன் மாட்டிட்டான், என்ன நீ படித்தவனாக இருந்து இப்படி நீயே இப்படி பண்ணிவிட்ட, படித்தவனாக இருந்து இப்படி பண்ணிட்ட அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
ஆமாங்க ஐயா.
அது மாதிரி பிரம்மதேவன் இந்த தவறுக்கு போயிருக்கக்கூடாது. ஏனென்றால் என்ன, எத்தனை வேதங்களை படித்தவர்?
நான்கு வேதங்கள்.
நான்கு வேதங்களை படித்தவர். அதனால தான் பிரம்மனை அடிக்கடி எடுத்து திட்டுறார்.
அதை அடுத்த மந்திரத்தை நம்ம இப்போ எடுக்க போகிறோம். நிறை நிறைவுக்கு முந்திய மந்திரம் பத்தொன்பதாவது மந்திரம். இருபதாவது மந்திரம் சில பதிப்புகளில் இருக்கிறது இல்லைங்கிறாங்க. இருபதாவது மந்திரம் ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி வர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி வரங்கிறது சில நூல்களில் இருக்க. உங்கள் புஸ்தகத்தில் இருக்கா? சில நூல்களில் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஏ ஏகாசம் உந்திரியம் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சில நூல்களில் கீழே போட்டிருப்பாங்க, இந்த கடைசி பாட்டு சில நூல்களில் இருப்பதில்லைன்னு போட்டிருப்பாங்க.
போட்டிருக்கு போட்டிருக்கு சில வெளி வெளியீடு காணப்பெறாதுன்னு போட்டிருக்கு.
என்ன போட்டிருக்கு? சில பதிப்புகளில் போட்டாங்க போட்டிருக்காங்க பாருங்கள். சில பதிப்பு வெளியீடுகளில் இந்த மந்திரம் இருக்காது.
இது சில வெளியீடுகள் காணப்பெறாது.
அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது ஓலைச்சுவடியை பார்த்து எழுதும்போது அஞ்சாறு ஓலைச்சுவடியை கம்பேர் பண்ணுவாங்க. அப்போ நாலு ஓலைச்சுவடியில் இந்த மந்திரம் இல்லை, ஒரு ஓலைச்சுவடியில் இருக்குன்னா விட்டுருவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கல்ல, இருக்குது இல்லை சேர்த்து விட்டுலான்னு சேர்த்து விட்டுருவாங்க. ம் அப்படி தான் இதெல்லாம் வர்றது. தேரை நெறித்து மலையெடுத்தான் சிரம் ஈரைந்து மிற்றவார் உந்தி வர இருபது மிற்றதென்று உந்தி வர. அடுத்தது பத்தொன்பதாவது மந்திரத்துக்கான பொருள் எழுதுகிறோம். ராவணன் திக்கு விஷயத்திற்காக, அப்படின்னா ஒவ்வொரு திசையிலும் சென்று வெற்றி பெறுவதற்காக அர்த்தம். திக்கு விஷயத்திற்காக தனது தேரை செலுத்தினான். அப்போது கைலை மலையை கடக்க முயன்ற போது தடுக்கப்பட்டு நின்றான். தேரை நிறுத்திவிட்டு அம்மலையை தூக்க முயன்றான். அவனுடைய தலைகள் பத்தும் நெறிந்ததை நாம் பாடுவோம். அவன் தோள்கள் இருபதும் முறிந்ததை நாம் பாடுவோம். குறிப்புரை குறிப்புரை ராவணன் செருக்கு காரணமாக கைலை மலையை எடுக்க முயன்றான். இறைவன் பெருவிரலால் அழுத்தினார். அவன் மலையில் அகப்பட்டு நசுக்குண்டு வருந்தியதை திருமுறைகள் சொல்லுகிறது. அப்பர் சுவாமிகள் தசபுராண திருப்பதிகம்னு ஒரு பதிகம் பாடியிருக்கிறார். என்ன அர்த்தம்னா, ஒரு பதிகத்தில் பத்து கதை சொல்லுவார். அதில் ஒரு கதை ராவணன் கதை. அது அந்த அந்த பதிகத்துக்கு என்ன பேர்?
தசபுராண திருப்பதிகம்.
தசபுராண பதிகம்.
புராண பதிவு.
அதில் இந்த ராவணன் கதை இருக்குது, இந்த மலை கதையெல்லாம் இருக்குது. கடுகியன்னு தொடங்குற மந்திரம். கடுகிய தேர் செல்லாது கைலாய மீது கருதேலுன் வீரமொழினி குடுவதன்று குடுவதன்று தன்மமென நின்று பாகன். தேரோட்டி சொல்கிறான், இது வந்து நம்ம இதை கடந்து போக முயற்சி பண்ணுறது தப்பு, நீங்கள் மலையை தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதும் தப்பு, இது இறைவன் சம்மந்தப்பட்டது, கொஞ்சம் கவனமாக இருக்கலாங்கிறான். இவன் கேட்க மாட்டேங்கிறான் கேட்க மாட்டேங்கிறான். மொழிவானை நன்று முனியா, கோவப்பட்டுட்டான் அட்வைஸ் பண்ணதுக்கு. விடுவிடு என்று, ஏய் மலை இருக்குது அது இருக்கெல்லாம் பேசக்கூடாது, நீ தேர விடுறா வர்றதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். யாருக்கிட்ட?
தேரோட்டி.
தேர் தேரோட்டிக்கிட்ட. இந்த கதையை சொன்னது திருநாவுக்கரசர் ஒருத்தர் தான். அதனால தான் சி கே எஸ் ஐயா போன்றவர்கள் திருநாவுக்கரசர் இந்த சம்பவத்தை எல்லாம் நேரில் பார்த்தவர் போல் பேசுகிறார் அப்படின்னு எழுதுகிறார். ம் விடுவிடு என்று சென்று விரைவுற்று அரக்கன் வரையுற்றெடுக்க முடிதோள் நெடுநெடு வீற்று இற்று வீழ விரலுற்ற பாத நினைவுற்றதென்றன் மனமே என்று அப்பர் சுவாமிகள் இவ்வளவு விரிவாக அந்த கதையை சொல்கிறாரு. மந்திரம் கடுகியன்னு தொடங்குகிற மந்திரம். இந்த மந்திரத்தில் நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இவ்வாறு இறைவன் செய்ததன் மூலம் ராவணனுடைய செருக்கு அழிக்கப்படுகிறது. செருக்கு அழிக்கப்பட்ட பிறகு, செருக்கு அழிக்கப்படுதலே ஒரு ஞானத்தினுடைய வெற்றி தான். சார், ஜீவ சிவபெருமான் தானே ஜெயித்தார் எல்லாத்துலேயும்.
ஆமாம்,
சிவனுக்கு ஞானத்துக்கு என்ன வேறுபாடு?
வேறுபாடு இல்லை.
அதான் ஞானம் ஜெயித்தது போங்க. இதுக்கு மேலே என்ன ஆராய்ச்சி? சிவன் ஞானமும் சிவனும் ஒன்று. எல்லா மந்திரத்திலையும் சிவபெருமான் ஜெயித்திருக்கிறாரு. எனவே என்ன வெற்றி போங்க, அவ்வளோதான், ஞான வெற்றி என்று எடுத்துக்கிடுங்க.
நான்
அதனால் இதை ஞான வெற்றியாக எடுத்துக்கொள்ளணும். ஞான வெற்றி என்பது ஒரு கடவுளுடைய வெற்றி என்று பொருள் அல்ல.
ம்
கடவுளுடைய வெற்றி என்று மட்டும் பொருள் அல்ல. ராவணனை திருத்துறார்ல, அதுதான் வெற்றி. இதுதான் வெற்றி.
ஆமாம்,
ராவணனை வந்து இந்த மாதிரி மலைக்கு கீழே வச்சு வெற்றி வெற்றின்னு சிவபெருமான் சொல்லலை. அவனை என்ன செஞ்சிருக்கிறாரு?
திருத்தி
திருத்திருக்கிறார். அவனை திருத்துறாரு, மனம் மாற வைக்கிறாரு. அவன் சிவபெருமானை கும்பிடுறவனா மாறுறான். அதனால் வெற்றி என்பது இங்கு என்னது? திருத்துதல் தான் வெற்றி.
ஒரு உயிர் பண்பட்டு.
ஆமாம், பண்படுத்துதல் தான் வெற்றி. பண்படுத்துதல் தான் வெற்றி என்று நாம் இதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். திருமுறை முழுவதும் இதை திருஞான சம்பந்தர் எட்டாவது மந்திரத்தில் வச்சார், திருநாவுக்கரசர் பத்தாவது மந்திரத்தில் வச்சார். இந்த வார தேவார வகுப்பில் கூட பார்த்தோம், வைத்து பாடினார். இங்கு மாணிக்க வாசகரும் அந்த ராவணன் கதையை என்ன செய்கிறார்? சொல்லுகிறார் என்று இந்த பகுதியை நாம் வந்து பார்க்கிறோம். அடுத்த மந்திரத்துக்கும் நம்ம பொருள் பார்த்துக்கிடலாம். அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அடுத்த வகுப்பில் பார்த்துக்கலாம். பார்த்து நிறைவு பண்ணி வேகமாக அது வேகமாக நிறைவாயிரும். அதை வச்சுக்கிட்டே அடுத்த பதிகத்துக்கும் நாம் போய்கிடலாம் போய்கிடலாம் என்ற அளவில் நிறைவு செய்வோம்.
ஆ போயிடலாம்.
பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயின் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம.